மச்சான், உன்னை எதுக்கு ஆஃபீஸ்க்கு வர சொன்னேன் தெரியுமா? நேற்று என்ன கேட்ட நீ? எப்பட்றா ஒரே ஆஃபீஸில் பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிற, அதுவும் கை நிறைய சம்பளத்தோட அப்படின்னு கேட்டல்ல. நேற்றே நான் உனக்கு விளக்கத்தை சொல்லியிருந்தேன்னா உனக்கு புரிஞ்சிருக்காது. அதனால தான் இன்றைக்கி ஆஃபீஸு உன்னை லீவ் போட்டு இன்றைக்கி ஏன் ஆஃபீஸ்க்கு வர சொன்னேன், புரியுதா? ஆ கேட்டுக்கா. அதாவது மச்சான், ஆஃபீஸரை பார்த்தா, அதாவது நம்ம எம்டிஓ நம்மளுக்கு மேலே ஆஃபீஸரை பார்த்தா வணக்கம் sir, good morning sir, good afternoon sir, good evening sir. ஆ interval போகும்போதெல்லாம் குட் மார்னிங், இன்டர்வல் விட்டு வெளியே வந்தேன்னா குட் மார்னிங், சாப்பிடும்போது குட் மார்னிங், சாப்பிட கை கழுவிட்டு முடிச்சிட்ட பிறகு வணக்கம், வணக்கம் சார், யாரை பார்த்தாலும் வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் சார். இப்படி டேய் தொங்க போட்டிருக்கிற கையை இப்படி தூக்கி வச்சு ஒரு குட் மார்னிங் பண்ணிப்பார், அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி இருக்குண்டா. ஒரு நிமிஷம் sir, good morning sir, sir sir ஒரு நிமிஷம் சார், அஜித் சார் மாதிரியே இருக்கீங்க சார். ஆமாம் சார், என் கண்ணே பட்டு போய்டும் சார். ஆமாம் சார், சூப்பராக இருக்கீங்க சார். சரி சார், பார்த்தியா எப்படி? ம் சார் வணக்கம் சார். என்ன சார் சாப்பாடு நல்லா பலமாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க உங்களுக்கு சார். ஒரே ஒரு செகண்ட் சார், சூர்யா சார் மாதிரி இருக்கீங்க சார் இந்த ட்ரெஸ்ஸில், பிரமாதம் சார், சார் பயங்கரமாக இருக்கீங்க சார். ம் சூப்பர் சார், இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க sir. Thank you sir, thank you sir. பார்த்தியா எப்படி? இப்படி தான்டா ஒரு வாயில் ஒரு இனிப்பு. ம் இரு, இரு மச்சான். சார் என்ன சார் சும்மா தளபதி விஜய் சார் மாதிரி இருக்கீங்க சார். அப்புறம் விஜய் சாரா நீங்களான்னு ரோட்டில் போகும்போது அப்புறம் ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து ஃபோட்டோ ஃபோட்டோன்னு கேட்க போகிறாங்க சார். ஆமாம் சார், அப்படி இருக்கீங்க சார். ம் பார்த்தியா? ம் பிரமாதம். ஏய், இரு, இரு, மேடம் வராங்க. மேடம் குட் மார்னிங் மேடம். என்ன மேடம் சூப்பராக இருக்கு மேடம் சாரி, நயன்தாரா மேடம் மாதிரியே அழகாக கட்டிட்டு வந்திருக்கீங்க மேடம். ஆமாம் மேடம். மேடம் வீட்டில் போனீங்கன்னா சுற்றி போடுங்க மேடம், என் கண்ணு தான். ம் நயன்தாரா மேடமே தான் மேடம். ஆமாம் மேடம். ம் ம் பில்டப் பற்றியா? இப்படி தான் மச்சான், யாரை பார்த்தாலும் வணக்கம் போடணும், ஆமாம் சார் சொல்லணும், முடியாது, இது பண்ண முடியாது, இது எனக்கு தெரியாது அப்படிலாம் சொல்லவே கூடாது. அதே நேரத்தில் ஆஃபீஸர் என்ன சொன்னாலும் ஓகே சார், ஓகே சார், பண்ண முடியுதோ பண்ண முடியல ஓகே சார், ஓகே சார்னு சொல்லிடணும். தலையை பூம் பூம் ஆட்டு மாதிரி மாதிரி மாட்டிடணும். அப்படி ஆட்டணும்னு வச்சுக்கேன், நீ ஒரே ஆஃபீஸில் அழகாக குப்பை கொட்டலாம். இன்னும் கேட்டால் உன்னை விட நான் ஒரே ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கிறேன், நீ என்னை விட மூணு டிகிரி முடிச்சுக்கிற. உனக்கு எவ்வளோ சம்பளம்? இருபத்தஞ்சாயிரம். எனக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? நாற்பத்தி ஏழாயிரம். இப்போ அடுத்த ப்ரொமோஷன். இரு sir, good morning sir. Sir எப்படி சார் இருக்கீங்க? அப்புறம் திருப்பதி போனீங்களே, நல்லபடியாக முடிஞ்சுதா சார்? Super sir. Sir பிரசாதம் சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார். சார் அம்மா உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க சார். ஆமாம் சார், இந்த வாட்டி கூழ் ஊற்றுறாங்க, சார் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார், வாங்க சார், வாங்க sir. Thank you sir, thank you sir, thank you sir. பத்தியா ஒரு பில்டப், எங்கள் அம்மா சொல்லவே இல்லை, ஆனால் ஒரு பில்டப் மச்சான், பில்டப்பு. ஏய் டேய் இல்லடா, எப்படி வராரு சார்? Good morning sir. ஆமாம் சார், சார் உங்களுக்காக தான் சார். சார் ஆமாம் சார், எல்லாமே கரெக்டாக இருக்குது சார். நீங்கள் சைன் போட்டிங்கன்னா சரியாயிடும் சார். ஆமாம் சார், எல்லாம் முடிச்சிட்டோம் சார். சார் மூணு நாளாக வீட்டுக்கே போகல சார், எல்லாத்தையும் ஆஃபீஸ்லேயே முடிச்சிட்டோம் சார். ஆமாம் sir, thank you sir, thank you sir, thank you sir. ப்ரொமோஷனா sir? Ah thank you sir, thank you sir, sir thank you sir. உங்கள் கம்பெனிக்கு நான் நாய் மாதிரி உழைப்பேன் சார், கண்டிப்பாக sir. Thank you sir, thank you sir. Sathya மச்சான், இதான் மச்சான் ஒரே ஆஃபீஸில் பதினஞ்சு வருஷமாக நான் எப்படி வேலை செய்கிறேன்னு கேட்டல, இதான் அந்த அர்த்தம். இப்போ புரியுதா? நீ எதை கேட்டாலும் முடியாது, தூக்கி போட்டுருவ, எனக்கு அதை பண்ண வராது, இது ஏன் வேலை இல்லை அப்படிலாம் சொல்லுவல. அப்படிலாம் கிடையவே கிடையாது, புரியுதா? <laughs> போ மச்சான், போய் வேலையை போய் பாரு. <laughs> Sir good morning sir.